ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த பனம்பழத்தை வச்சு ஒரு ஜூஸ் ரெடி பண்ணதுக்கு நான் போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு 3 பனம்பழம் எடுத்திருக்கேன். சின்னதாக தான் கிடச்சிருச்சு, எடுத்திருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை இப்படியே எடுத்தாச்சு. எடுத்து இப்படியே கிள்ளி எடுத்துடலாம். எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி தோலை வெளியே எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்தாச்சு. இனி இதை நமக்கு தண்ணி ஊற்றி ஜூஸ் ஆக்கி எடுப்போம். இந்த பனம்பழத்தை நாம் எல்லாம் ஜூஸ் ஆக்கி எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் இதை நல்லா கைக்கு திரும்பி இந்த மாதிரி ஜூஸ் ஆக்கி எடுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வந்து நான் ஒரு 1.5 கிலோ சீனி எடுத்திருக்கேன். அதாவது பஞ்சசாரை, ஏலக்காய் தூள், சுக்குத்தூள், இது ரெண்டும் இது மூணையும் சேர்த்து நம்ம இதில் ஆட் பண்ணி கலக்கி எடுத்துக்கலாம். இதை நம்ம நல்லா கலக்கியாச்சு. அழகாக ஜூஸ் இது கலக்கி எடுத்தாச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுப்போம். இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த அரிப்பு மேலே ஊற்றி எடுத்துக்கலாம். இது நம்ம போட்ட ஏலக்காய் சுக்கு பொடியோட சண்டி, அதாவது அதனோட வேஸ்ட்டு, இது நமக்கு தேவையில்லை. அழகான பனம்பழ ஜூஸு ரெடி ஆயாச்சு. இதை இனி நம்ம கொதிக்க விடலாம். கொதிக்க விடாமல் நம்ம எடுத்தாச்சுன்னா கெட்டு போயிடும். நல்லா கொதிக்க விட்டு எடுப்போம். நம்ம அடுப்பில் வச்சாச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க விட்டு அப்பப்போ நம்ம இதே மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது நல்ல இயற்கையான ஒரு ரெசிபி. இது உங்களுக்கு பனம்பழம் கிடச்சுன்னா இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம நல்ல வெயில் காலத்தில் நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்து இது குடிக்கும்போது நல்ல ஒரு புத்துணர்வு, நம்ம உடம்புக்கு ஒரு நல்ல ஒரு உணர்ச்சி இது மாதிரி நமக்கு தோணும். அதனால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பனம்பழம் கிடச்சுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதை கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். இது கொதிக்கட்டும். அழகா இது கொதி வந்தாச்சு. இதே ஸ்டேஜ் ஆகும்போது நம்ம இந்த அடுப்பை வந்து ஸ்லிம்மில் போட்டு விடலாம்.
கொஞ்சம் ஸ்லிம்மில் இருந்தே இது நல்லா கொதிச்சு, நல்லா கொதி வந்து இந்த ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், நீங்களும் இதெல்லாம் இதே மாதிரி பண்ணி, பனம்பழம் கிடச்சுன்னா இதே மாதிரி பண்ணி ஸ்டோர் பண்ணி வைங்க. நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா எப்போவும் நமக்கு இது யூஸ் ஆகும். இது நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒரு எலுமிச்சங்காய் எடுத்து அந்த எலுமிச்சங்காயோட சாறு அதில் ஊற்றி எடுத்தாச்சுன்னா நல்ல ஒரு புத்துணர்வு இதிலிருந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.